கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? ஆதியாகமம் பனிரெண்டாம் அதிகாரம் நான்காம் வசனம். கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னபடியே அவன் புறப்பட்டு போனான். லோத்தும் அவனோடு கூட போனான். ஆபிராம் ஆரானை விட்டு புறப்பட்ட போது எழுபத்தைந்து வயதுள்ளவனாயிருந்தான். எனக்கு பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவர் ஆபிரகாமை அழைக்கிறார். நீ உன் இனத்தை உன் தகப்பனுடைய வீட்டை விட்டு நான் உனக்கு காண்பிக்கிற தேசத்துக்கு போய் என்று சொல்லுகிறார். அவனும் புறப்பட்டு போனான் என்று நாம் எல்லாரும் நன்றாக அறிந்திருக்கிறோம். அந்த கீழ்ப்படிதல் நமக்கு தேவை என்று அநேக காரியங்களை கற்றுக்கொண்டிருக்கிறோம். ஆனால் இதில் நாம் மிகவும் கவனிக்கக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? வசனம் சொல்லுகிறது, அவன் புறப்பட்டு போகும்போது எழுபத்தி ஐந்து வயதுள்ளவனாயிருந்தானா. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, சற்று யோசித்து பாருங்கள். எழுபத்து ஐந்து வயதில் நடப்பதென்பதே மிகவும் கடினம். ஆனால் அவர் எங்கே போவதென்று தெரியவில்லை. ஒருவேளை இளம் வயதாய் இருந்தால் கூட ஏதோ ஒரு இடத்திற்கு போனால் அங்கே என்ன வேலை இருக்கிறதோ அதை செய்து பிழைத்துக் கொள்ளலாம். இவருக்கு வயதும் எழுபத்தி ஐந்து ஆகிவிட்டது. அவர் எந்த அளவிற்கு பலமுள்ளவராய் இருந்திருப்பார் என்பது தெரியவில்லை. எழுபத்தைந்து வயது வரைக்குமே அவருக்கு பிள்ளை இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஆண்டவர் அவரை பார்த்து சொல்லுகிறார், நீ புறப்பட்டு போ என்று. எனக்கு பிரியமானவர்களே, நான் சற்று யோசித்து பார்க்கிறேன். இந்த வார்த்தை என்னை நோக்கி வந்திருந்தால் நான் எதற்காக போக வேண்டும்? இந்த ஆரானிலே நன்றாகத்தானே இருக்கிறேன், மனைவி இருக்கிறாள், பிள்ளை கூட இல்லை, எதற்காக நான் வேறு இடத்திற்கு போய் நான் கஷ்டப்பட வேண்டும் என்றுதான் நாம் சாக்கு சொல்லி இருப்போம். அல்லது இந்த எழுபத்தி ஐந்து வயதிலா என்னை கடந்து போக சொல்லுகிறீர், பலனே இல்லையே, இடமும் எனக்கு தெரியாது, எப்படி போக போகிறேன், எல்லாவற்றையும் வேற விட்டு வர சொல்லுகிறீரே, உணவிற்கு என்ன பண்ணுவேன் என்றுதான் நான் கேட்டிருப்பேன். ஆனால் ஆபிரகாம் அப்படி செய்யவில்லை. பாருங்கள், வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னபடியே அவன் புறப்பட்டு போனானா. தெய்வ ஜனமே, ஆகவே தான் ஆண்டவர் அவரை அப்படியாய் ஆசீர்வதித்தார். எந்த குறைவும் வைக்கவில்லை. பிள்ளை இல்லை என்ற குறைவு கூட நிவர்த்தியானது. தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் குறைவுகளோடு இருக்கலாம், அல்லது ஆபிரகாமை போல மிகவும் வயது முதிர்ந்த நிலையில் பலவீனமாயிருக்கலாம். இதற்கு பின்பு நான் என்ன செய்ய போகிறேன், அவ்வளவுதான், இருக்கிற இடத்தில் வாழ்ந்துவிட்டு மரித்து விடலாம், நிம்மதியாய் மரித்தால் போதும் என்ற நிலைக்கு நீங்கள் வந்திருக்கலாம். ஆனால் ஆண்டவர் உங்களை குறித்து வைத்திருக்கிற திட்டம் வேறு. இன்றைக்கு அவர் உங்களை அழைக்கிறார், உன் தகப்பனுடைய வீட்டை விட்டு வா, உன்னுடைய பலவீனத்தையே பார்த்து கொண்டிருக்காதே, விட்டு வா, உன்னுடைய குறைவுகளையே பார்த்து கொண்டிருக்காதே, விட்டு வா என்று அழைக்கிறார். தேவ ஜனமே, நான் நினைக்கிறேன் ஆண்டவர் உன் இனத்தை தகப்பன் வீட்டை மாத்திரம் அல்ல, நீ என்னென்ன காரியங்களை நினைத்து தேங்கி விட்டாயோ அவற்றை விட்டு வா என்றுதான் ஆண்டவர் அழைத்திருக்க கூடும் என்று நான் நினைக்கிறேன். ஆபிரகாமும் எல்லாவற்றையும் விட்டு வருகிறார். வயதாகிவிட்டது என்று காரணம் சொல்லவில்லை, பலவீனமாயிருக்கிறேன் என்று காரணம் சொல்லவில்லை, புது இடத்தில் போய் என்ன செய்வேன் என்று ஆண்டவரை கேள்வி கேட்கவில்லை, எதற்காக நான் போக வேண்டும் என்று அவன் ஆண்டவரிடத்தில் வாதாடவில்லை. மாறாக ஆண்டவர் சொன்னபடியே அவன் புறப்பட்டு போனான். வசனம் சொல்லுகிறது, ஆண்டவரை ஆபிரகாம் விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. அது மாத்திரமல்ல, பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் ஆபிரகாமின் நிமித்தம் ஆசீர்வதிக்கப்படும் என்ற பெரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொண்டான். தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு நீங்களும் ஆண்டவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அப்படியே செய்யுங்கள். ஒருவேளை உங்களுடைய பலவீனத்தின் காரணமாக, உங்களுடைய சூழ்நிலையின் காரணமாக, உங்களுடைய குறைவுகளின் காரணமாக அதை செய்யாமல் இருக்காதபடிக்கு பாருங்கள். அன்றைக்கு ஆபிரகாமுக்கு ஒருவேளை தெரியாது, ஆண்டவர் போ என்று சொல்லுகிறார், அந்த இடத்தை போய் சேருவேனா, அது வரைக்கும் பலன் இருக்குமா, அது வரைக்கும் நான் உயிரோடு இருப்பேனா என்று பல கேள்விகள் இருந்திருக்கலாம். ஆனால் அவன் ஆண்டவருடைய வார்த்தைக்கு அப்படியே செவி கொடுத்தான். இன்றைக்கும் யார் ஆண்டவருடைய வார்த்தையை நம்பி அப்படியே கீழ்ப்படுகிறார்களோ அவர்கள் நிச்சயம் ஆசிர்வதிக்கப்பட்டவர்களாய் இருப்பார்கள். அது மாத்திரமல்ல, அவர்கள் மூலம் அநேக வம்சங்கள், நபர்கள் அல்ல, வம்சங்கள் ஆசிர்வதிக்கப்படும். ஆகவே இந்த நாளில் ஆண்டவர் என்ன சொல்லுகிறாரோ அப்படியே செய்யுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.